தமிழகத்தில் உள்ள டாஸ்மார்க் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள், விற்பனையாளர்கள், பார் அட்டண்டர்கள் மற்றும் அதேபோல் இருக்கக்கூடிய உதவியாளர்கள் போன்றவர்களை நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி தொடர்ச்சியாக CIDU சங்கம் சார்பில் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பினர்.
டாஸ்மாக் ஊழியர்களின் டாஸ்மாக் ஊழியர்களின் நியாயமான கோரிக்கையை ஆண்டு ஆண்டு காலமாக ஆண்டு ஆண்டு காலமாக ஆண்டு ஆண்டு காலமாக ஆண்டு ஆண்டு காலமாக ஒப்பந்த முறையில் வைத்திருக்கின்ற ஒப்பந்த முறையில் வைத்திருக்க டாஸ்மாக்கை.
பின்னர் இது குறித்து CIDU சங்கத்தைச் சார்ந்த முருகன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், டாஸ்மார்க் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருவதாக தெரிவித்த அவர், ஊழியர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் வேறு வழியில்லாமல் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு இன்றைய தினம் பல ஆண்டுகளுக்கு மேலாக டாஸ்மாக் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றார்கள். பணி நிரந்தரம் செய்வோம் என பல கட்டங்களில் தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கிறார்கள். ஆனால் எந்தவித கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதில்லை. தமிழக அரசாங்கத்தினுடைய வருவாயிலே பெரும்பகுதி டாஸ்மாக் கடைகள் மூலம்தான் வந்து கொண்டிருக்கின்றது. ஏன் தமிழக அரசாங்கமே இன்றைய தினம் டாஸ்மாக் வருமானத்தை வைத்துதான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது? தமிழக அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டில் அதிக கோடி கோடியாக லாபத்தை கொட்டக்கூடிய நிறுவனமான இன்றைய தினம் டாஸ்மாக் இருந்து வருகின்றது. அதற்கு காரணமான ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது மறுக்கப்படுகின்றது என குற்றம் சாட்டினார்.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள், அது விற்பனையாளர்கள், பார் அட்டண்டர்கள் மற்றும் அதேபோல் இருக்கக்கூடிய உதவியாளர்கள் போன்றவர்களை நிரந்தரம் செய்திட வலியுறுத்தி தொடர்ச்சியாக CIDU சங்கம் சார்பில் நாங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்கிறோம். டாஸ்மாக் ஊழியர்களை பொறுத்தமட்டிலே அவர்கள் வேறு வழி இல்லாமல் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு இன்றைய தினம் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக டாஸ்மாக் நிறுவனம் தொடங்கி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகிறார்கள், தொடர்ச்சியாக பணிபுரிந்து வருகிறார்கள். ஆனால் நாம் பல் பல கட்டமாக பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் கூட எல்லா அரசாங்கமும், ஆண்ட அரசாங்கமும் சொல்லி ஆளக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, டாஸ்மாக் ஊழியர்களை நிரந்தரம் செய்வேன் என்று பல கட்டங்களிலே அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கூட கொடுக்கிறார்கள். ஆனால் எந்த விதமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதில்லை. தமிழக அரசாங்கத்தினுடைய வருவாயிலே பெரும்பகுதி இந்த டாஸ்மாக் ஊழியர் கடைகள் மூலமாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஏன் தமிழக அரசாங்கமே இன்றைய தினம் டாஸ்மாக் வருமானத்தை வைத்து தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட்டில் வந்து கோடி கோடியாக ஈட்டக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய நிறுவனமாக இன்றைய தினம் டாஸ்மாக் ஊழியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பொங்கலுக்கு, தீபாவளிக்கு க நம்ம பத்திரிகையிலெல்லாம் அறிவிப்பை பார்த்துருப்போம். கடந்த ஆண்டை விட இந்த வருஷம் விற்பனை அதிகம், இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டு வந்து விற்பனை வந்து இலக்கு நிர்ணயிப்பாங்க. நீங்கள் வந்து இவ்வளவு பாட்டில் விற்கணும் அப்படின்னா என்னென்னா, மக்களை வந்து குடிகாரர்களாக ஆக்குவதற்கான வேலையை இவர்கள் செய்கிறார்கள். செய்யட்டும், சரி. ஆனால் இந்த ஊழியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றினீங்களா? கிடையாது. நான் உள்ளெல்லாம் நிறைய கோரிக்கைகள் இருக்குது. இந்த தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பு என்பது கிடையாது. பாதுகாப்பு என்பது கிடையவே கிடையாது. காட்டுக்குள்ளே கடை இருக்கும். அந்த கடையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து அவர்கள் வசூல் செய்வதற்கு, அதை கெட்டுவதற்கு உண்டான உரிய ஏற்பாடுகள் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. எந்த ஏற்பாடும் கிடையாது. கெட்டுவதற்கு பாதுகாப்பு ஏற்பாடு எதாவது இருக்கான்னா கிடையாது. அதெல்லாம் பல்வேறு கோரிக்கைகள் இருக்குது. கழிப்பிட வசதி கிடையாது. தமிழக அரசாங்கத்துடைய தொழிலாளர் சட்டமோ அல்லது தொழிற்சாலை சட்டமோ டாஸ்மாக் ஊழியர்களுக்கு எந்த இடத்துலையும் அமுலாதில்லை. பல இடங்களில் சமூக விரோதிகளால் டாஸ்மாக் ஊழியர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். ஆண்டாண்டு தினந்தோறும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில், பல மாவட்டங்களில் கடைகளில் போய் சமூக விரோதிகளால் இந்த டாஸ்மாக் ஊழியர்கள் வெட்டி கொல்லப்படுகிறார்கள். உயிருக்கு உத்தரவாதம் என்பது கிடையாது. ஆகவே இது இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் இந்த அரசாங்கத்தில் வந்து இவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. ஆகவே தமிழக அரசாங்கம் நாளைய தினம் மதுவிலக்கு ஆயத்தீர்வை மானிய கோரிக்கை என்பது நாளைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி வருகிறது. அந்த நாளிலேயாவது இந்த டாஸ்மாக் ஊழியர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பணியினை நிரந்தரம் செய்வது அறிவிக்கை வெளியிட வேண்டும் என்பதற்காக ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கோரிக்கையின்பால் அரசு கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுடைய கோரிக்கை என்ப நிரந்தர கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.